ரவுடிகளையும் பிட்பாக்கெட் அடிப்பவர்களையும் கட்சியில் சேர்த்தவர் எதற்காக அவர்களுக்கு பொறுப்புகளை வாரி வழங்கிட வேண்டும்? ஆங்காங்கே கொலை சம்பவங்களை நிகழ்த்துவதற்கு annamalai மூலம் கட்சியில் சேர்க்கப்பட்டவர்களால் ஒரு திட்டம் அரங்கேற்றப்படுகிறதோ என்கிற சந்தேகம் இந்த நாட்டு மக்களுக்கு எழுந்திருக்கிறது. எந்த பள்ளிக்கூடத்தில் காலை உணவு திட்டம் தரப்படுகிறது என்கிற புள்ளி விவரத்தை annamalai நேர்மையோடு வெளியிட வேண்டும். எந்த இடத்திலும் அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்கிற ஆதாரத்தை நாம் தந்துவிட்டால் annamalai அரசியலிலிருந்தே விலகிக் கொள்வதற்கு தயாரா என்கிற சவாலை annamalai அறத்தோடு ஏற்க வேண்டும். துவங்கி வைத்தவர் எடப்பாடி பழனிசாமி என்று சொல்வது எவ்வளவு பெரிய பச்சையான அயோக்கியத்தனம். உங்களால சம்பளம் கொடுக்கறதுக்கே முறையான நிதியை ஒதுக்க முடியவில்லை. எல்லா மாநிலங்களிலும் செயல்படுத்தி விட்டோம் என்ற அப்பட்டமான கடைந்தடித்த பொய்யை அயோக்கியத்தனமாக இந்த நாட்டு மக்களுக்கு சொல்கிறாரே annamalai. Annamalaiக்கு கொஞ்சமாவது நீதி நேர்மை ஏதாவது இருக்கிறதா? அம்மையாருடைய ஆட்சி காலத்தில் பேருந்து கட்டணங்கள் உயர்த்தப்படவில்லையா? அம்மையாருடைய ஆட்சி காலத்தில் மின்சார கட்டணங்கள் உயர்த்தப்படவில்லையா? இதுவரை இந்த அரசு வந்ததற்கு பிறகு எந்த இடத்தில் கட்டணங்கள் உயர்ந்திருக்கிறது? பிணங்களை வைத்து மட்டுமே அரசியல் செய்கிற ஒரு பிரதான வேலையை செய்யக்கூடியவர் தான் சீமான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், சிறப்பா இருக்கேன்.
ஆஹ் திமுக ஆட்சி பதவியேற்று கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. திமுக ஆட்சி தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த அனைத்து வாக்குறுதியிலும் கொஞ்சம் கொஞ்சமா நிறைவே வராங்க. அதுல வந்து யாரும் விமர்சிக்க முடியாது, யாரும் எதிர்வினையாற்ற முடியாத ஒரு ஆஹ் முக்கியமான ஒரு இதுன்னு பார்த்தானா காலை உணவு திட்டம் ஆல்ரெடி ஆரம்பிச்சு நல்லபடியா போயிட்டு இருக்கு. அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல வந்து நேற்று விரிவாக்கம் பண்ணாங்க காலை உணவு திட்டத்தை. இந்த திட்டத்தை எல்லாரும் பாராட்டினாங்க. ஆனா bjp தரப்பு மட்டும் பாத்தீங்கன்னா விமர்சனத்தை வச்சாங்க. என்னமோ புதுசா அவங்க தான் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த மாதிரி பில்டப் பண்றாங்க, இது ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபதுலேயே புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
காலை உணவு திட்டம் என்பது இந்தியா முழுமைக்கும் அல்ல, உலகம் முழுமைக்கும் தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி பார்க்க வைத்த ஒரு திட்டம். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். ஐரோப்பா நாடு ஒன்றில் ஒரு மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளில் இந்த திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும் என்று அந்த மாநகராட்சி முடிவெடுத்த செய்தியெல்லாம் நமக்கு வந்து சேர்ந்தது. காலையிலே பசியாறுவதற்கு அந்த மாணவர்களுக்கு உணவை தந்தால் அவர்கள் முறையாக பள்ளிக்கூடங்களுக்கு வந்து சேர்வார்கள். சுட சுட அவர்களுக்கு காலை உணவு தருவது என்பது அந்த மாணவர்களை பள்ளியை நோக்கி அழைத்து வருவதற்கான ஒரு யுக்தி என்பதை கண்டறிந்தது தமிழ்நாடுதான். அப்படி கண்டறிந்து அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொன்னதும் தமிழ்நாடுதான். அதிலும் குறிப்பாக திராவிட மாடல் அரசு தான் அதை செய்து காட்டியது. இப்போது கூட கல்வி கண் திறந்த கரும வீரர் காமராஜர் அவர்களினுடைய பிறந்த நாளை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த திட்டத்தை அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கும் கொண்டு வந்து சேர்த்தார் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். புதிய கல்விக் கொள்கையை வந்து பின்பற்றுகிற இடங்களிலெல்லாம் இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து இது நடைமுறையில் இருக்கிற திட்டம் என்று சொன்னால், அண்ணாமலைக்கு நியாயமாக ஒரே ஒரு கேள்வியை நாம் கேட்போம், அவர் அறத்தோடு பதில் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து புதிய கல்விக் கொள்கை எந்தெந்த மாநிலங்களில் எல்லாம் பின்பற்றப்படுகிறதோ, குஜராத், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் பின்பற்றப்படுகிற அந்த கல்வி திட்டத்தின் அடிப்படையில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பயிலுகிற எந்த பள்ளிக்கூடத்தில் காலை உணவு திட்டம் தரப்படுகிறது என்கிற புள்ளி விவரத்தை annamalai நேர்மையோடு வெளியிட வேண்டும். ஏதாவது ஒரு பள்ளியிலாவது அப்படி காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அண்ணாமலையினுடைய கூற்று சரி என்பதை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் எந்த இடத்திலும் அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்கிற ஆதாரத்தை நாம் தந்துவிட்டால் annamalai அரசியலிலிருந்தே விலகிக் கொள்வதற்கு தயாரா என்கிற சவாலை annamalai அறத்தோடு ஏற்க வேண்டும் என்று கிங் டிவி வாயிலாகவே நாம் அண்ணாமலைக்கு சவால் விடுவோம். குறிப்பாக கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதி இருக்கிறது அல்லவா, அதாவது பொது பட்டியலில் இருந்த காலம் போய் ஒன்றிய பட்டியலுக்கு வந்ததற்கு பிறகு அதிலே வந்து புதிய கல்விக் கொள்கைக்காக அவர்கள் ஒதுக்கிய நிதியிலேயே எழுபத்தி இரண்டு விழுக்காடு பற்றாக்குறை இருக்கிறதுன்னு தேசிய கல்வி குழுமம் ஒரு அறிக்கையை தந்திருக்கு. எப்ப தந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தந்தது. அதுல அவர்கள் குறிப்பாக சொல்லி இருக்கிற செய்தி என்னவென்று சொன்னா, பாட புத்தகங்கள் வழங்குவதற்கு போதுமான நிதியை ஒதுக்கப்படலை, பாட புத்தகங்கள் வழங்குவதற்கான நிதியை ஒதுக்கவில்லை என்பதை தாண்டி ஆசிரியர்களுக்கு முறையா முறையான ஊதியத்தை தருவதற்கான வாய்ப்புகளை இந்த நிதி ஏற்படுத்தி தரவில்லை, அது போதுமானதாக இல்லை. எனவே இதை முறைப்படுத்தி ஒன்றிய அரசு சரி செய்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பரிந்துரையை தேசிய கல்வி குழுமம் யாருக்கு சொன்னது என்று சொன்னால் இந்த ஒன்றிய அரசுக்கு சொன்னது. அதையெல்லாம் நீங்கள் கணக்கிலே கொண்டிருக்கிறீர்களா? உங்களால சம்பளம் கொடுக்கறதுக்கே முறையான நிதியை ஒதுக்க முடியவில்லை. உங்களால் மாணவர்களுக்கு பாட புத்தகங்களை வழங்குவதற்கே முறையான நிதியை ஒதுக்க முடியவில்லை. இப்படி இருக்கிற சூழலில் நீங்கள் காலை உணவு திட்டத்தை புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் செயல்படுத்தி விட்டோம் என்ற அப்பட்டமான கடைந்தடித்த பொய்யை அயோக்கியத்தனமாக இந்த நாட்டு மக்களுக்கு சொல்கிறாரே annamalai. அண்ணாமலைக்கு கொஞ்சமாவது நீதி நேர்மை ஏதாவது இருக்கிறதா? அதெல்லாம் அவருக்கு கிடையாது. வெறுமனே விமர்சனத்தை போகிற போக்கில் வைத்துவிட்டு போகிற ஒரு வேலையை annamalai தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் பாராட்ட தேவையில்லை, இகழ தேவையில்லை, அமைதியாக இருந்தாலே போதுமானது. இது மக்களுக்கான திட்டம், இது மக்களுக்கான அரசு. பள்ளியை நோக்கி மாணவர்கள் படையெடுக்கிற காலம் வந்துவிட்டது என்கிற அந்த எரிச்சலில் தான் கல்வி கேட்டால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்று சொன்னவர்களினுடைய கையாளாக கைக்கூலியாக இருக்கிற annamalai அந்த மாணவர்கள் எல்லாம் பள்ளிக்கூடங்களுக்கு வருகிறார்களே என்கிற எரிச்சலில் ஆணவ திமிரில் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்திலும் இந்த காலை உணவு வழங்கப்படவில்லை. எந்த மாநிலத்திலும் அப்படி வழங்குவதாக செய்திகளும் இல்லை. அதற்கு ஒன்றிய அரசிடம் போதுமான நிதி ஆதாரம் இல்லை. அவர்கள் அதை ஒதுக்கவும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆஹ் திமுக ஆட்சி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த காலை உணவு திட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஆல்ரெடி எடப்பாடி ஆட்சியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே வந்து சென்னை மாநகராட்சி பள்ளிகள்ல கிட்டத்தட்ட இருநூறு பள்ளிகள்ல வந்து ட்ரஸ்ட் மூலியமா வந்து இந்த காலை உணவு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்களே சார்.
சார், எடப்பாடி பழனிசாமி செய்தாரா அல்லது அவர் செய்யவில்லையா என்பது அல்ல இங்க கேள்வி. இதில் அரசியல் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. இருநூறு பள்ளிகளில் நீங்க வந்து ஒரு பொது நிறுவனத்தின் மூலமாக காலை உணவை வழங்கி கொண்டிருந்தீர்கள். ஒருவேளை அந்த பொது நிறுவனம் எங்களால் இதற்கு மேல் நிதி சுமையை தாங்க முடியாது, நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டால் நீங்கள் அவர்களிடத்திலே சென்று கேட்க முடியுமா? அவர்களை ஏன் நிறுத்தினீர்கள் என்று வினா எழுப்ப முடியுமா? இருநூறு பள்ளிகளுக்கு தந்துவிட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மாணவர்களும் அந்த இருநூறு பள்ளிகளுக்குள் வந்து சேர்ந்து விடுவார்களா? சென்னையில் மட்டும் நிறைவேற்றி விட்டால் போதுமா? சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற திருவள்ளூரில் நிறைவேற்ற வேண்டாமா? சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கிற காஞ்சிபுரத்தில் அதை நிறைவேற்ற வேண்டாமா? மிக அருகாமையில் இருக்கிற விழுப்புரத்தில் நீங்கள் அதை நிறைவேற்ற வேண்டாமா? அது என்ன இருநூறு பள்ளிகளுக்கு மட்டும் நிறைவேற்றுவதற்கு பெயர் ஒரு திட்டமா? வேண்டுமானால் இப்படி சொல்லுங்கள், இருநூறு பள்ளிகளுக்கு தனியார் தொண்டு நிறுவனத்தின் மூலமாக அந்த உணவை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒரு சிறிய முயற்சியை மேற்கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. அவரால் அதற்கு அடுத்த கட்டமாக இதை அரசே எடுத்து நடத்துகிற திட்டத்தை, வியூகத்தை வகுக்க முடியவில்லை. ஆனால் அதையெல்லாம் உடைத்தெறிந்து நிதி நிலைமையை சீர் செய்து, நிதி நிலைமை ஏராளமான பின்னடைவுகள் நிதிநிலையில் இருந்தாலுமே கூட அவற்றையெல்லாம் சரி செய்து தமிழ்நாடு முழுமைக்கும் காலை உணவு திட்டத்தை அமல்படுத்தினார் முதலமைச்சர் ஸ்டாலின் என்று சொல்லுங்கள். அதுதான் அறமாக இருக்கும். ஆனால் துவங்கி வைத்தவர் எடப்பாடி பழனிசாமி என்று சொல்வது எவ்வளவு பெரிய பச்சையான அயோக்கியத்தனம். இதெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால் திமுக போபியாவையும் ஸ்டாலின் போபியாவையும் வெளிப்படுத்துவதைத்தான் உணர்த்துகிறது. உங்களுக்கு ஸ்டாலின் என்கிற பெயரே இப்போது எரிச்சலாக இருக்கிறது. திமுக என்கிற பெயரே உங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் உங்களால் ஏதாவது ஒரு வெற்றியையாவது கண்ணில் பார்க்க முடிந்தது. நீங்கள் கால் வைக்கவே முடியாத இடம் என்று சொல்லப்பட்ட கேரளத்தில் உங்களுக்கு ஒரே ஒரு இடத்தை அந்த மக்கள் தந்து உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை தந்து விட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த இடத்திலும் கண்ணு கட்டிய தூரம் வரை வெற்றியை பார்க்கவும் முடியவில்லை, வெற்றி செய்தியை கேட்கவும் முடியவில்லை. அதற்கு உங்களுக்கு சாவு மணி அடித்த மனிதனுக்கு பெயர், தலைவருக்கு பெயர் மு க ஸ்டாலின். எனவேதான் அவர் குறித்த எந்த புகழையும் நீங்கள் மக்களிடத்திலே கொண்டு போய் நேராக சேர்த்து விடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறீர்கள். அவர் செய்த சாதனைகள் மக்களிடத்திலே போய் சேரக்கூடாது என்று நினைக்கிறீர்கள். அவர் செய்திருக்கிற சாதனைகளால் மக்கள் அவர் மனங்களில் நிறைந்து விடக் கூடாது என்று நினைக்கிறீர்கள். அதையெல்லாம் நீங்கள் தடுக்கிறீர்கள். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், அண்டங்காக்கைகள் பறந்து ஆகாயத்தை மறைத்து விட முடியாது. ஆகாயம் போல இந்த மக்களுக்கு நல்லாட்சி தருகிற முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய சாதனைகள் பட்டி தொட்டி எங்கும் போய் சேரும். கிராமத்துல என்ன தெரியுமா சொல்றான்? அரசு பேருந்தை பார்த்து ஸ்டாலின் பஸ் வந்துருச்சுன்றான். பெண்களே பேசுறாங்க சார் பஸ் ஸ்டாண்ட்ல, ஸ்டாலின் பஸ் வந்துருச்சுன்னு பேசுறாங்க. எதற்காக அப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால், அவருடைய பேருந்து அல்ல, ஆனால் அவர்தான் இலவசமாக்கி இந்த மாதரசிகளை ஏற்றிச் செல்வதற்கு வழிவகை செய்தார். அதன் மூலமாக தங்களுடைய தினந்தோறும் கிடைக்கிற வருமானங்களில் ஒரு பகுதியை சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அந்த பெண்களுக்கு கிடைத்தது. இப்படியெல்லாம் அவர் மக்களிடத்திலே போய் சேர்ந்து விட்டால் உங்களால் அவருடைய சாதனைகளை முறியடிக்கவும் முடியாது, அவருடைய சாதனைகளை மறைத்து விடவும் முடியாது. வரலாற்றினுடைய பக்கத்தில் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வரலாற்றினுடைய பக்கத்தில் மாணவ மணிகளின் இளந்தளிர்களின் பசி போக்குவதற்கு பசிப்பினி மன்னனாக இருந்து காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தியவர் மு க ஸ்டாலின் என்று வரலாறு இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு வரவு வைத்துக் கொண்டேதான் இருக்கும். வரலாற்றிலிருந்து அவர் பெயரை நீங்கள் அழிக்கவோ மறைக்கவோ முடியவே முடியாது என்பதை அதிமுகவும் பாஜகவும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஹோசூர்ல வந்து சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு முட்டாள்தனமான பேச்சு, முதல்வருக்கு புரிதலே இல்லை. ஆஹ் அண்மையில இருக்க பெங்களூர்ல சர்வதேச விமான நிலையம் இருக்கும்போது இங்க எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு annamalai அவர்கள். இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
annamalaiக்கு கொஞ்சம் கூட ஏவியேஷன் மினிஸ்ட்ரியினுடைய பாலிசி என்னன்றது தெரியலன்றதுதான் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி. ஓசூரிலிருந்து பயணம் மேற்கொள்வதற்கு ஏறக்குறைய இரண்டரை மணி நேரம் மூன்று மணி நேரம் ஆகிறது பெங்களூருக்கு. அதற்கு அருகாமையிலே விமான நிலையம் அமைக்கக்கூடாது என்று சொல்வது ஏவியேஷன் மினிஸ்ட்ரியினுடைய லா ஒன்றும் அப்படி சொல்லல. ஒருவேளை அப்படி சொல்லி இருந்தா அதற்கான திட்டத்தை தீட்டுகிற போதே ஒன்றிய அரசு நோட்டிபிகேஷன் அனுப்பிச்சிருப்பாங்க. இது ஏற்கனவே பலமுறை பேசப்பட்ட திட்டம் தான். இது குறித்த செய்திகளை நாடாளுமன்றத்திலேயே அண்ணன் திருச்சி சிவா போன்றவர்கள் பேசியிருக்கிறார்கள். அப்போதும் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியா மினிஸ்டராக இருந்தவர்கள் எழுந்து நின்று இதற்கு பதில் சொல்லிய காட்சிகள் எல்லாம் நாடாளுமன்றத்தினுடைய அவை குறிப்பில் இப்போதும் இருக்கிறது. எனவே ஓசூரில் விமான நிலையம் துவங்குவது என்பதில் ஒன்றிய அரசுக்கு எந்த விதமான நெருக்கடியும் இருப்பதாக நாம் கருதிவிட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இப்படி ஒரு திட்டம் ஓசூருக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார் யார்? annamalai. ஏன் என்று சொன்னால் அவர் ப்ரௌடு கன்னடிக்கா. அப்படி அவர் ஏற்கனவே பேசி இருக்கிறார். ஒரு கன்னடிகராக இருந்து பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி திட்டத்தை எப்படி வரவேற்கக்கூடியவராக அவர் இருப்பார்? என்னதான் இருந்தாலும் அவருக்கு ஊர் பாசம் இருக்கத்தானே செய்யும். அவர்தான் பேசினார், நான் சொல்லவில்லை அவர் கன்னடிக்கா என்று. அவர் பேசிய செய்தி இன்றைக்கும் காணொலியாக இருக்கிறது. I am proud Kannadiga என்று பேசியவர் அவர்தான். நாமா பேசினோம் I am proud Kannadiga என்று சொல்லி? இல்லை. எனவே கர்நாடகத்துக்குத்தான் அந்த வருமானம் வந்து சேர வேண்டும், கர்நாடகத்துக்குத்தான் இவர்கள் எல்லாம் வந்து சேர வேண்டும், கர்நாடகம் தான் மையமாக இருக்க வேண்டும் என்கிற அந்த பார்வையில் இருந்து ஓசூரினுடைய விமான நிலையத்தை அவர் எதிர்க்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆஹ் கிட்டத்தட்ட நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதன் பின் பாத்தீங்கன்னா இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த வெற்றிகள்லாம் சேர்த்து இன்னைக்கு வந்து இபி கட்டணத்துல வந்து மக்களுக்கு ஆஹ் துயரமிழைக்கு மேலே இபி கட்டணத்தை உயர்த்திட்டாங்க அப்படின்னு bjp தரப்பு குற்றம் சொல்றாங்க. எதுக்கு சார் அந்த அதாவது இந்த மின்சார கட்டண உயர்வு எதற்காக சார்?
எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டதற்கு பிறகு புதிய முதலமைச்சராக, திராவிட மாடல் முதலமைச்சராக அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் பொறுப்பேற்றுக் கொள்கிற போது மாத உற்பத்தியில் எழுபத்தி ஐந்து விழுக்காடு மின் பகிர்மான கழகத்துக்கு தர வேண்டிய தொகை என்பது நிலுவைத் தொகையாகவே இருந்தது. ஏறக்குறைய இரண்டாண்டு காலம் மின் பகிர்மான கழகத்துக்கு தர வேண்டிய பணத்தை தராமலேயே கடனில் வைத்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அது மிகப்பெரிய சிக்கலை மின் உற்பத்தியிலே ஏற்படுத்தியதற்கு பிறகு தமிழ்நாடு அரசு மின் பகிர்மான கழகத்துக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகைகளை மூன்று மாதங்களில் தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்றதிலிருந்து செலுத்தி முடித்தார் அண்ணன் மு க ஸ்டாலின். அதற்கு ஆதார ஸ்ருதியாக இருந்தவர் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைக்கு சிறை கொட்டடியிலே இருக்கிறார். இப்படி மின் பகிர்மான கழகத்துக்கு தர வேண்டிய மீத தொகையை, நிலுவைத் தொகையை செலுத்தியதற்கு பிறகும் ஏராளமான நிதி நெருக்கடியில் இந்த அரசு சிக்கி தவித்தது. ஏனென்று சொன்னால் அரசினுடைய கஜானாவை ஒட்டுமொத்தமாக காலி செய்துவிட்டு அதிகாரத்தை விட்டு போனார் எடப்பாடி பழனிசாமி. உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொரோனா யுத்த காலத்தில் ஐசியூவில் இருந்தது, அவசர சிகிச்சை பிரிவில் இருந்தது. அதை மெல்ல மெல்ல மீட்டு கொண்டு வந்து இயல்பு நிலைக்கு திரும்ப வைத்த பெருமை நம்முடைய முதலமைச்சருக்குத்தான் சாரும். அப்படிப்பட்ட பொருளாதார மந்தமான சூழலில் மூன்றே மாதத்தில் மின் பகிர்மான கழகத்துக்கு கடனை அடைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய சரித்திர சாதனை என்று நாம் பார்க்க வேண்டும். அப்படி சரித்திர சாதனையை படைத்துவிட்டு மூன்றாண்டு காலம் மின்சார கட்டணத்தை உயர்த்தாமல் தான் வைத்திருந்தார்கள். மூன்றாண்டு காலமும் நிதிநிலை அறிக்கையில் மின்சார கட்டண உயர்வு குறித்த எந்த அறிவிப்பும் வந்துவிடக் கூடாது, மின்சார கட்டணத்தை உயர்த்திவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்துதான் இந்த அரசு செயல்பட்டு வந்தது. மக்களிடத்திலே அந்த நிதி சுமையை கொண்டு போய் நேரடியாக தலையில் கட்டிவிடக் கூடாது என்பதில் உறுதியாகத்தான் இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் நிதி நெருக்கடி என்பது போதாததாக இருக்கிற பொழுது வேறு வழியே இல்லாமல் இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பது இயல்புதான். அம்மையாரினுடைய ஆட்சி காலத்தில் பேருந்து கட்டணங்கள் உயர்த்தப்படவில்லையா? அம்மையாருடைய ஆட்சி காலத்தில் மின்சார கட்டணங்கள் உயர்த்தப்படவில்லையா? இதுவரை இந்த அரசு வந்ததற்கு பிறகு எந்த இடத்தில் கட்டணங்கள் உயர்ந்திருக்கிறது? இப்போதுதான் முதல் முறையாக மின்சார கட்டணத்தை மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு உயர்த்தி இருக்கிறார்கள். இதற்கு முன்பு பால் விலை உயர்த்தப்பட்டதா? இதற்கு முன்பு பேருந்து கட்டணங்கள் உயர்த்தப்பட்டதா? அரசின் சார்பில் வேறு எந்த கட்டணங்களையாவது இதுவரை உயர்த்தி இருக்கிறார்களா? உயர்த்தவில்லை. இப்போது கூட இந்த உயர்வு என்பது மின்சாரத்தின் பயன்பாட்டுக்கு அவர்கள் செலுத்த வேண்டிய தொகையில் மிகச் சொற்பமான தொகையை உயர்த்தி இருக்கிறார்களே தவிர வேறு வழி இல்லாமல் செய்யப்பட்டதை அரசியலுக்காக செய்யப்பட்டதாக பார்க்கக்கூடாது. இந்த மக்கள் குறித்து நிதானமான சிந்தனை கொண்டு நீதமான செயல்பாட்டின் மூலமாக இந்த மக்களினுடைய பிரச்சனைகளை களைகிற அரசாக இந்த அரசு இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் இப்படி ஒரு ஒரு நெருக்கடியை அரசு தாள மாட்டாமல் ஒரு பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என்பதற்காக அந்த மின்சார கட்டணத்தை உயர்த்துகிற அந்த சூழலில் இது போன்ற நடவடிக்கைகளை விமர்சிப்பதும், இது போன்ற நடவடிக்கையில் மக்கள் அவதிப்படுகிறார்கள் என்கிற செய்தியை வெளிப்படுத்துவதும் ஒரு அரசியல் நோக்கமாகத்தான் இருக்குமே தவிர அரசுக்கு இந்த மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்கிற எண்ணம் நிச்சயமாக இல்லை. உண்மையிலேயே இந்த பிரச்சனை மிக விரைவில் சீர் செய்யப்பட்டு மீண்டும் பழைய மின்சார கட்டணத்துக்கு தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு அறிவிப்பை அரசு வெளியிடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
தமிழக மக்களுக்கு பல்வேறு இலவச திட்டங்களை அறிவிச்சுட்டு இன்னைக்கு வந்து மின்சாரத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு, இதை மக்கள்கிட்டே திணிக்கிறதுல எந்த விதத்துல நியாயம் அப்படின்னா முன்னாள் தலைவர் bjp தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்க வெற்றி அடைய வச்சீங்க திமுகவுக்கு, இன்னைக்கு பாருங்க திமுக எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துருக்காங்க உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வச்சிருக்காங்களா சார்?
அதாவது நலத்திட்டங்களை செயல்படுத்தவே கூடாது என்று சொல்பவர்கள் தான் இப்படிப்பட்ட விமர்சனத்தை முன்வைப்பார்கள். ஏனென்று சொன்னால் நலத்திட்டங்களை இலவசங்கள் என்று கேலி செய்தவர்கள் இவர்கள். இந்த நாட்டு மக்களுக்கு அரசு பிச்சை போடவில்லை, மாறாக இந்த அரசு தன் கடமையை இந்த நாட்டு மக்களுக்கு சீராக செய்திருக்கிறது. இப்போது கூட இலவசங்களை அள்ளி தந்ததற்காகத்தான் இப்படி ஒரு நிதி நெருக்கடி என்று பேசுவார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய அயோக்கியத்தனமான அரசியல் எத்தகையது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிதி நெருக்கடி என்பது அரசுக்கு எல்லா கட்டத்திலும் இருப்பதுதான். ஏன் எடப்பாடி பழனிசாமி அரசு இருந்தபோது இல்லையா? ஆனால் இப்படியெல்லாம் நலத்திட்டங்களை அவர் செயல்படுத்தினாரா? ஏன் அம்மையார் ஆட்சி காலத்தில் இல்லையா? இப்படியெல்லாம் நலத்திட்டங்களை அவர் செயல்படுத்தினாரா? இதுவரை சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு வாய்த்த முதலமைச்சர்களில் எந்த முதலமைச்சரும் செய்ய முடியாத அதிகமான நலத்திட்டங்களை செய்த முதலமைச்சர் என்கிற பெருமை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருக்குத்தான் உண்டு என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. நலத்திட்டங்கள் வழங்குவதன் மூலமாக அரசுக்கு நிதி நெருக்கடி ஏற்படவில்லை. மாறாக ஏற்கனவே பத்தாண்டு காலம் இருந்த அதிமுகவினுடைய அரசு சிதலமடைய செய்த நிதிநிலையை, சீர்கேடு அடைய செய்த அரசு இயந்திரத்தை செப்பனிட்டு இந்த மூன்றாண்டு காலாக செம்மையாக வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே, அதில் ஏற்பட்டிருக்கிற இடர்பாடுகளை களைவதற்குத்தான் இந்த சின்னஞ்சிறிய வேலையை, இந்த சின்னஞ்சிறிய உயர்வை தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது. இது மக்களுக்காக கொடுக்கப்பட்ட இலவசங்களுக்காக தரப்பட்டிருக்கிற நிதி நெருக்கடியின் மூலமாக அதை சரி செய்வதற்கான திட்டம் அல்ல என்பதை இந்த நாட்டு மக்களும் புரிந்து கொள்வார்கள், அரசியல் அறிந்தவர்களும் புரிந்து கொள்வார்கள். மாறாக இலவசம் என்று சொல்லி இந்த மக்களை கேவலப்படுத்துகிற வேலையை செய்கிற பாசிச சிந்தனை கொண்டவர்கள் தான் இப்படி பேசுவார்கள்.
ஆஹ் கடந்த வாரம் பாத்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இறப்பிற்கு கிட்டத்தட்ட பதினோரு பேர் அதுல வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பேர் வந்து திமுக தரப்பினர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பா மெயின் அக்யூஸ்டா இருக்க அருள் வந்து கிட்டத்தட்ட பால்வளத்துறை அமைச்சர், முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் நாசர் கூட எல்லாம் போட்டோ எடுத்திருக்காரு அப்படிங்கிற விமர்சனம் வருது சார். இது எப்படி சார்? இதனாலதான் அந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டிருக்கு, இந்த வழக்கை வந்து மூடி மறைக்கிறது தான் அந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். இது எப்படி சார்?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அண்மையிலே நடந்து முடிந்தது. அதற்கு முன்பாக கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விஷயத்தில் அந்த விஷச்சாராயத்தை காய்ச்சிய கண்ணுக்குட்டி தன்னுடைய வீட்டினுடைய சுவற்றில் உதயசூரியன் ஸ்டிக்கரை ஒட்டி வைத்திருக்கிறார், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர் என்கிற விஷம பிரச்சாரத்தை பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் முன்னெடுத்தது. அதற்கு மிக அழகாக அந்த மாவட்டத்தினுடைய செயலாளராக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற அண்ணன் உதயசூரியன் சொன்னார், யார் வீட்டில் வேண்டுமானாலும் ஸ்டிக்கர் ஒட்டலாம், யார் வீட்டில் வேண்டுமானாலும் வாக்கு கேட்டு சுவர் விளம்பரங்கள் வரையலாம், அந்த வகையில் வரையப்பட்ட விளம்பரம் தானே தவிர அவர் திமுகவினுடைய தொண்டர் அல்ல என்று சொன்னார். ஆவடியில் மதிப்புமிக்க மனிதராக இருந்தவர் அண்ணன் சாமுநாசர். அவர் நகர்மன்ற தலைவராக இருந்த காலத்திலிருந்து அவரை நான் அறிவேன். எப்போதும் அவர் வீட்டுக்கு ஒரு இருநூறு முன்னூறு பேர் வந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் தான் எல்லா கட்டத்திலும் இருந்திருக்கிறது. அதன் பிறகு மாவட்ட செயலாளர், அதன் பிறகு பால்வளத்துறைக்கு அமைச்சர், இப்போது பால்வளத்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு மாவட்ட செயலாளராக ஆவடி சட்டமன்ற உறுப்பினராக தொடர்கிறார். அவரை சந்திப்பதற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். நான் கூட அண்ணன் நாசர் அவர்களை சந்தித்து பலமுறை படங்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். நாளைக்கு நானே ஒரு தவறு செய்து விட்டால், நான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் நியாயமான போக்கை ஆதரித்து பேசக்கூடிய, ஊடகங்களில் என்னுடைய பங்களிப்பை தரக்கூடிய ஒரு திராவிட இயக்கத்தின் பால் பற்று கொண்டவனாக இருக்கிறேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினர் இல்லை. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த பொறுப்பு வகிக்கவில்லை. நாளை நான் தவறு செய்தால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக ஊடகங்களில் பேசிய vallam basheer இதை செய்திருக்கிறார், எனவே அவருக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்கு என்று பேச முடியுமா? நான் செய்த தவறுக்கு நான் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஒரு ஆளுமையாக இருப்பவருடைய வீட்டுக்கு சென்று யார் வேண்டுமானாலும் படம் எடுத்துக் கொள்ளலாம், யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம். அதே நேரத்தில் இந்த பிரச்சனை துவக்கத்திலிருந்து எழுந்த போதே அதில் மிக கவனத்தோடு இந்த பிரச்சனையை கையாண்ட அரசு தமிழ்நாடு அரசு. உடனடியாக ஆணையர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார், புதிய ஆணையர் நியமிக்கப்பட்டார். இந்த வழக்கு துரித கதியில் நடந்தது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வழக்கு குறித்த விசாரணை துரித கதியில் நடந்து குற்றவாளிகள் சரணடைந்தார்கள். சரணடைந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் தானா என்கிற அந்த ஒரு ஆய்வும் உடனடியாக மேற்கொள்ளப்பட்டு நேற்றைக்கு முன்தினம் உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன், சமூக வலைதளங்களில் ஏராளமான காணொலி காட்சிகள் பார்க்க நேர்ந்தது. இந்த குற்றவாளிகள் தான் நேரடியாக வந்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்டார்கள் என்கிற காணொலியை சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா எடுத்து நாட்டு மக்களுக்கு சொல்லிய அரசு சார் இந்த அரசு. தப்பி ஓடுகிற குற்றவாளியை சுட்டு பிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க வேண்டிய காவல்துறை சுட்டிருக்கிறது. என்கவுண்டர் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். மரண தண்டனையும் என்கவுண்டரும் இந்த மனித குலத்துக்கே எதிரியானது என்கிற நிலைப்பாடு கொண்டவன் நான். நானே பல இடங்களில் மரண தண்டனைக்கு எதிரான போலி என்கவுண்டர்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்று பேசியிருக்கிறேன், பங்கேற்றிருக்கிறேன். அதே நேரத்தில் இது போன்றது ஒரு துரதிருஷ்டமான சூழலில் அவர்களை சுட வேண்டிய கட்டாயத்துக்கு காவல்துறை தள்ளப்பட்டு சுடு சுட்டிருக்கிறார்கள். இதில் உண்மையை மறைக்க வேண்டிய அவசியம் இருந்திருந்தால் அவருடைய இல்லத்துக்கு நேராக சென்று உண்மையான குற்றவாளிகளை நாங்கள் கண்டறிந்து தருவோம், அதற்கு இந்த அரசு உத்தரவாதம் தருகிறது என்கிற செய்தியை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவியார் பொற்கொடி இடத்திலே முதலமைச்சர் சொல்லி இருக்க மாட்டார். முதலமைச்சர் ஏன் அந்த உத்தரவாதத்தை தர வேண்டும்? இப்படித்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜாஃபர் சாதிக்குடைய வழக்கிலே திமுகவை கழுவில் ஏற்றினார்கள். திமுகவுக்கு தொடர்பு இருப்பதாக சொன்னார்கள். இப்போது நீதிமன்றம் என்ன சொல்கிறது? போதுமான ஆதாரங்கள் ஜாஃபர் சாதிக்கு எதிராக இல்லை, எந்த ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் எல்லா பிரச்சனையிலும் திமுகவை குறை சொல்லி, திமுகவை குற்றம் சொல்லி, திமுகவை பிரச்சனைக்குரிய கட்சியாக மாற்றி திமுகவுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்பவர்கள் தான் இப்படி பேசுவார்களே தவிர, உண்மையில் திமுக அனைத்து மக்களுக்கான வெகுஜன இயக்கமாகவே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
தமிழ்நாடு முழுவதும் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. கிட்டத்தட்ட மாநில தலைவர்கள் கொல்லப்படுறாங்க, நிர்வாகிகள் கொல்லப்படுறாங்க. ஒரு கொலைக்கு பின்னாடி அந்த பணத்து மேல வந்து பூ போறதான் காவல்துறையுடைய வேலையா? இந்த தமிழக அரசு என்ன பண்ணுது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை நாம் தமிழர் ஒரு ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அந்த நாம் தமிழருடைய நிர்வாகி மதுரையில வந்து கிட்டத்தட்ட பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது அடி தூரத்துல வந்து இன்னைக்கு வந்து கொலை செய்யப்பட்டு இன்னைக்கு இறந்திருக்காரு. சோ அதை மனதில் வைத்துக்கொண்டு இவ்வளவு விஷயங்களை பேசியிருக்காரு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, என்ன நடக்குது தமிழ்நாட்டுல அப்படிங்கிற ஒரு பல்வேறு விமர்சனங்களை வச்சிருக்காரு. இது எப்படி சார் நீங்க?
பிணங்களை வைத்து மட்டுமே அரசியல் செய்கிற ஒரு பிரதான வேலையை செய்யக்கூடியவர் தான் சீமான். ஒரு டெபாசிட் வாங்குகிற அளவிற்கு கூட வாக்குகளை பெற முடியாத ஒரு கட்சியை வைத்துக் கொண்டு அவர் தமிழ்நாட்டில் ஏதோ அதிகாரம் அவரிடத்தில் மட்டும்தான் இருப்பதை போன்றும் அவர் மட்டும்தான் நியாயமாக அரசியல் கட்சியை நடத்துவதை போன்றும் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மை நிலை என்னவென்று கேட்டால், சட்ட ஒழுங்கு பிரச்சனை தலைவிரித்து ஆடி ஒரு அவப்பெயரை அரசுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மைதான். அதை மறுத்துவிடவே முடியாது. ஆனால் கண்ணும் கருத்துமாக இருந்து அரசு அதை தடுப்பதற்கான முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இன்னொரு செய்தியும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. கடந்த ஓராண்டு காலமாக நான் சொல்லவில்லை, இந்த கட்சிக்கு தலைமை தாங்கிய முன்னாள் தலைவராக இருந்த, இதற்கு முன்பு இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தான் சொன்னார், அதிகமான குற்றப்பின்னணி உடையவர்களை கட்சியில் சேர்த்திருக்கிறார் annamalai என்று சொன்னார். அப்படி என்று சொன்னால் குற்றப்பின்னணி உடைய கொலை வழக்குகளில் கைது செய்யப்பட்ட பல குண்டாஸ் வழக்குகளை பெற்றிருக்கிற குற்றவாளிகளை எல்லாம் கட்சிக்குள் கொண்டு வந்து சேர்த்து அவர்கள் மூலமாக இந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்குக்கு ஒரு பேராபத்தை annamalai ஏற்படுத்துகிறாரோ என்கிற அச்ச உணர்வு இப்போது எல்லோருக்கும் எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் திட்டமிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ரவுடிகளையும் பிட்பாக்கெட் அடிப்பவர்களையும் செயின் அறுக்கக்கூடிய வேலையில் ஈடுபடக்கூடியவர்களையும் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபடக்கூடியவர்களையும் கட்சியில் சேர்த்தவர் எதற்காக அவர்களுக்கு பொறுப்புகளை வாரி வழங்கிட வேண்டும்? திட்டமிட்டு அப்படி ஒரு செயலை செய்ய வேண்டியதன் அவசியம் என்ன? அதற்கு பின்னால் ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கிறது. எனவே இது குறித்த விசாரணையை annamalaiயை நோக்கி நகர்த்திட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. காரணம், இப்படியெல்லாம் அவர்களை கட்சியில் கொண்டு வந்து சேர்த்ததற்கு பிறகுதான் இந்த கொலை சம்பவங்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. ஒருவேளை இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த முடியாது என்கிற காரணத்தால் வேறு வழியே இல்லாமல் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதன் மூலமாக இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி விடலாம் என்று ஆங்காங்கே கொலை சம்பவங்களை நிகழ்த்துவதற்கு annamalai மூலம் கட்சியில் சேர்க்கப்பட்டவர்களால் ஒரு திட்டம் அரங்கேற்றப்படுகிறதோ என்கிற சந்தேகம் இந்த நாட்டு மக்களுக்கு எழுந்திருக்கிறது. அந்த ரீதியில் காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் கருதுகிறார்கள்.
கண்டிப்பா சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி எமது நேர்காணலில் வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.